TubeTamil வணக்கம். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் பாலஸ்தீனர்கள் மீது இரண்டு விதமான பேரழிவை ஏற்படுத்துவதாக டென்மார்க்கினுடைய பிரபல அரசியல் விவகார நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய சிறப்பு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இந்த கட்டுரையில் இஸ்ரேல் சர்வதேச சமுதாயத்திற்கு எதிரான ஒரு போரை முன்னெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச சமுதாயம் செப்டம்பர் மாதத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை கொண்டு வர இருக்கின்றார்கள். இதை கொண்டு வர விடாமல் தடுப்பதாக இருந்தால் இரண்டு தாக்குதல்கள் அவசியம். ஒன்று, பாலஸ்தீனர்களினுடைய மேற்கு கரையில் இருக்கின்ற ஆட்சியை செயலிழந்து போக செய்யும் விதமாக கிழக்கு எருசலேமை கைப்பற்றுதல் வேண்டும். இரண்டாவது, காசாவில் இருந்து மக்களை விரட்டியடிக்க வேண்டும். இந்த இரண்டு விதமான போர்களையும் முன்னெடுக்கின்ற வேளையிலே சர்வதேச சமுதாயத்திற்கு ஒரு முக்கிய விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் என்பது அகண்ட இஸ்ரேலாக அமையப் போகின்றது. அதற்கு தடையாக இருக்கின்ற இந்த இரண்டு பிராந்தியங்களும் ஏற்கனவே வரலாற்று ரீதியாக யூதர்களுக்கே சொந்தம் என்றும், அதனால் அதை தம்மோடு இணைக்கப் போகின்றோம் என்றும், இது தங்களுடைய பழைய வரலாற்று பாரம்பரிய பிரச்சனை என்பதனால் சர்வதேச சமுதாயத்திற்கு இதில் தலையிட எந்த முகாந்திரமும் கிடையாது என்றும் இஸ்ரேல் தன்னுடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றது. பாலஸ்தீனர்களினுடைய தலைநகராகிய கிழக்கு எருசலேம் பகுதியில் 3400 பேரை குடியேற செய்வதன் மூலமாக அதனுடைய தலைமைத்துவ பாரம்பரியத்தை அழிப்பதற்கான முயற்சியை இஸ்ரேல் இப்பொழுதே முன்னெடுத்து விட்டது. இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் பெசலால் ஸ்மோட்ரிச் இந்த கருத்தை தெரிவித்தார். இப்படியான அரசியல் விவகாரத்திற்கு உள்ளே நிதியமைச்சர் தலையிடுவது சற்று வித்தியாசமானதாகத்தான் இருக்கின்றது. மேற்கு நாடுகள் பாலஸ்தீன இரட்டை அரசு தீர்மானத்திற்கு புத்துயிர் கொடுக்கின்றார்கள். அதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் இதைத்தான் செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி ஒரு செயல் ஒரு காலத்தில் உருவாகும் என்றும் அதை தடுப்பதற்காக இஸ்ரேல் மிக நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்து இதை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் ஒரு சதுரங்க பலகையின் ஆட்டம் என்று குறிப்பிட்டாலும் பாலஸ்தீன மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் சதுரங்க பலகையை பார்த்து ஆடினால் அதே பலகையை அதற்கு எதிர்ப்புறமாக இருந்து பாலஸ்தீனர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேல் மறந்து விடுகின்றது என்றும், இஸ்ரேல் காய்களை நகர்த்துகின்ற பொழுது பதிலடியான காய்கள் பாலஸ்தீனர்களினாலும் நகர்த்தப்படும் என்றும் அவர் கூறுகின்றார். பாலஸ்தீன முகமது அப்பாஸினுடைய அரசு ஊழல் அரசு, செயற்பட முடியாமல் போன அரசு என்று கூறினாலும் அதற்கு இணையான கடும்போக்குவாத அமைப்புகள் அங்கே வேக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் இஸ்ரேலுக்கு இணையான கடும்போக்குவாதிகளாக இருப்பதனால் பலகையில் ஆட்டம் அகோரமாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்கின்றார். இப்பொழுது பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் அமைப்பு, இஸ்லாமிய ஜிஹாத், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு PFLP ஆகிய நான்கும் திரை மறைவில் இஸ்ரேலுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினுடைய செல்வாக்கு காசாவில் மட்டுமல்ல, இப்பொழுது மேற்கு கரையிலும் பரவலாக்கம் அடைந்து கொண்டிருக்கின்றது. மேற்கு கரை போலீசாரினால் ஹமாஸ் அமைப்பை கட்டுப்படுத்த முடியுமா என்பது அவர்கள் மீதான சவாலாக இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலினுடைய கொல்லப்பட்ட பிரதமர் சீமன் பெரஸ் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு என்பது ஆக்கிரமிப்பு அல்ல, பாதுகாப்புக்கான பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற பாதுகாப்பு வலயத்தை உருவாக்குகின்ற தாக்குதல்களாகவே அமைந்திருந்தன என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலியர்களுடைய யுடாயா, சமாரியா ஆகிய இடங்கள்தான் இந்த இரண்டு பகுதிகள் என்றும் இவை இஸ்ரேலுக்கு சொந்தமாக மாறும் என்பதும் இதில் சர்வதேச சமுதாயத்திற்கு எந்த அக்கறையும் இருக்க தேவையில்லை, இரண்டு ஸ்டேட் தீர்வு பற்றி அவர்கள் பேச வேண்டிய தேவையும் இல்லை என்று இஸ்ரேல் கூறுகின்றது. பிரான்ஸ் கூறுகின்றது, இத்தகைய இஸ்ரேலினுடைய செயலானது ஒட்டுமொத்த தீர்வு திட்டத்தையும் அளிப்பதாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு விவகாரம் முருகலடைந்து கொண்டு செல்லுகின்றது. சூழ் கொண்ட மேகமாக இன்றைய காலை நிலவரங்கள் இருக்கின்றன. இஸ்ரேல் இப்பொழுது பாலஸ்தீனர்களுடன் மட்டும் அல்ல, சர்வதேச சமுதாயத்துடனும் வல்லரசுகளுடனுமான தன்னுடைய ராஜதந்திர போரை ஆரம்பித்து விட்டது. வல்லரசுகள் பின்வாங்க போகின்றனவா, இல்லை தங்களுடைய காரியத்தை நிறைவேற்றப் போகின்றனவா? பாலஸ்தீனர்களினால் முடியவில்லை என்றால், வல்லரசுகளினாலும் முடியாது என்றால் இஸ்ரேலுக்கு அது வெற்றியாக அமையும். இஸ்ரேல் சந்திக்கப் போகின்ற பெரும் போர்க்களம் இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகின்றது என்பது இதன் கருத்தாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கொழும்பு யாழ்ப்பாணம் பிரதான வீதியிலே வாரியபொல என்கின்ற இடத்தில் இருந்து இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. முன்னர் வாரியபொல எம்பியாக இருந்தவர் இலங்கையினுடைய வடபகுதியுடன் நெருங்கிய தொடர்புடையவராக இருந்ததாக இதில் இருக்கின்ற தேநீர் கடையினுடைய பணியாளர் நம்மிடம் கூறினார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வாரியபொலவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.